சென்ற வருடம் வடமஞ்சி வருட களத்தில் உயிர் நீத்தம் செய்த நாளூர் நாடு கிளாதிரி மதையானை குழு மாடுபிடி வீரர் அஜித் அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே மணப்பட்டி ஆண்டிச்சாமி குழு AKM தன்மான படை வீரர்கள் சார்பாக மௌனஞ்சலி செலுத்தி சிறப்பிக்கின்றார்கள். ஆமா, திரைப்பட புகழ் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் அருமை சகோதரிக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கலர் மாறலையே நமக்கு. வாங்க, சென்ற சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் வெற்றி பரிசு வாங்கிங்க. கப்பை மட்டும் வாங்கிங்க, கவரை விட்டுட்டு போயிருங்க. அண்ணே எம் செந்தில்குமார் குடும்பத்தார்கள் அடுத்த மாட்டுக்கு மாலை மரியாதை பண்ண வந்துருங்க. எம் செந்தில்குமார் குடும்பத்தார்கள் அடுத்த மாட்டுக்கு மாலை மரியாதை பண்ண வந்துருங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivaganga மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவர் கோவில் அழகுவேல் காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோட வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் PAS army Veda காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு கே மணப்பட்டி ஆண்டிச்சாமி குழு AKM தன்மான படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த தன்மான படைக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டவன் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ருத்ரன் கன்ஸ்ட்ரக்ஷன் வடக்கலூர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சீட்டு
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
அப்படி அவினாஷ் வந்துட்டு போங்க. அவினாஷ் இங்க இருந்தா வந்துட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்
தம்பி தப்பக்கூடாது, தம்பி தப்பக்கூடாது.
தம்பி தாமக்கூடாது, தம்பக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
இதற்கடுத்தபடியாக 11வது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பூங்கா ஊரணி காளியம்மன்குளம்.
பூங்கா ஊரணி காளியம்மன் கூட வந்துருங்க. இப்போ வாலிபால் சொல்லுவாங்க, அப்ப மைக் அலர்ந்து, மைக் செட்டு அலர்ந்து பாருங்க, அலர்ந்து பேச வைக்காதீங்க, பேச வைக்காதீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சவுண்டு ஃபுல்லா வைங்க, பேச வைக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
கருப்பு காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏய் தம்பி, எதிரி எதிரி.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா?
9 வீரர்களுக்கு பெருமை வீரர்களா, அருமை வீர நாயகனா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம். அவன் காயமான பாருங்க தம்பி, காயமான பாருங்க, நல்லா பாருங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. அந்த தம்பிக்கு காயம் ஏற்பட்டா இன்னும் அறிவிக்கலாம். கை தூக்கி அறிவிக்கங்க. சத்து ஓரா போயா, அப்ப ஓரா போயா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
தம்பி வெளியிலேருந்து ஐடியா கொடுக்க கூடாது, அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவங்க மாடு பிடிக்கலாம் வந்திருக்காங்க, அவங்க மாடு பிடிச்சிக்குவாங்க. நீங்க ஐடியா கொடுக்க கூடாது. நீங்க ஏதாவது ஐடியா கொடுத்தீங்கன்னா மாடு வெட்டிட்டு இருக்கும், பாத்துக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு தப்பக்கூடாது, தப்பக்கூடாது. ஒரு தடவை தான் வாருங்க.
ஜம்ப் பண்ண அடுத்து டீம் ஜம்ப் பண்ண மாடு வெட்டி எடுத்துருவான். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை தம்பி தம்பி தம்பி
சப்ஸ்டிடியூட் பேசாம இருங்க.
பேசாம இருக்காங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டக்கோட்டை பாஞ்சாலி கும்மி குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பனிக்கோட்டை பனி விநாயகர் கும்மி குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக காளியம்மன் குழு வாடிவாசல் வந்திருப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவெளி நோட்டம்
நாட்டை பதிக்க போவது காளையா?
கால எர்களாக பொறுத்திருந்த பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா?
பலவெளி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
இல்லை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையா
இல்லை காளையர்களா?
என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றன.
இதற்கு அடுத்தபடியாக சேது சீமை PSR WhatsApp group Gokulraj அவரது கேடி காலை வாடிவாசல் கொண்டு
9 கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவர் கோவில் அழகுவே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கே மணப்பட்டி நாலூர் நாடு
நாலூர் நாடு கே மணப்பட்டி ஆண்டி சாமி குழு AKM தன்மான படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
அப்போ
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், படைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காலையா? பட்டவர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் தவறு பண்ணக்கூடாது தம்பி, தவறு பண்ணக்கூடாது. பஞ்சாயத்து எழுதி கூடாது.
நெருங்கி விட்டன.
கரெக்டா இருக்குங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையா
இல்லை காளையர்களா
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா
பலவிழி நோட்டமா
கொம்பால் விரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்கின்ற காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். அப்போ காரி காலைக்கு பெருமை சேர்த்துடுவா. அப்போ வெள்ள கை நீங்க எதிர்க்க பாருங்க, அவங்க பாத்துக்குவாங்க, நீங்க எதிர்க்காதீங்க. அவங்க தண்ணி போது அவங்க குடிச்சுக்குவாங்க, நீங்க எதிர்க்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா
இல்லை காளையர்களா?
யார் என்று பொறுத்திரு
பட்டவர் கோவில் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா? அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் PAS army Veda காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு கே மலப்பட்டி ஆண்டிச்சாமி குழு AKM தன்மானப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த தன்மான படைக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டவர் கோவில் அழகுவேல் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யாமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வகுத்த காளையா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
10 நிமிடங்கள் நிறைவு பெற்றதா?
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
அப்போ அங்க கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க.
மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல கூட்டம் போடக்கூடாது.
அவங்க பார்த்துக்குவாங்க, வாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. இந்த பக்கம் வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்த.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பொட்டல் பூ வணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தால் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அன்பு சொந்தங்களுக்கு ஏராளமான சூழ்நிலையும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். வல்லவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு இருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்தார்,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் அருண் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என்ற பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு, இந்த பனிக்கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்று வெற்றி பெற போவது யார்?
வெளியே
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஒரு ஆட்டம், உண்மையிலேயே அருமையான மாடு, நல்லா தூரம் கைதட்டுங்க. செம்ம மாடு, சூப்பர் மாடு. 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க,
மாட்டை விட்டுருக்க. கவனம் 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 கவனம்.
சேஃப்டியா இருங்க, ஆரவாரம் வேணாம்.
சரி,
வீரர்களின் ஊக்க மறந்த.
நல்ல ஜோர கைதட்டலாம். சீட்டியர்கள் வீரர்கள் நல்ல ஜோர கைதட்டலாம். பெண்கள் அமைதியா உட்கார்ந்து.
நல்லா கை தட்டுங்க, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர கோசாயி
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி 5 நிமிடம்.
கொண்டிருக்கின்ற வீரர்கள் PAS army Veda காலை சார்பாக நானூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி குழு AKM தன்மானப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை காலை எங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காமுட்டி கண்ண நினைவு.
ஹலோ ஹலோ. அப்போ வாங்கப்ப. ராமநாதபுரம் மாவட்டம் RS Mangalam taluka Sethu Seemai PSR WhatsApp group Gokul Raj அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் பூங்காவூரணி காளியம்மன் குளம் விரைந்த வாடிவாசலிலே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அடுத்தபடியாக 13வது நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு வலசை காடு அழகு வீரா கேணி காலை சார்பாக கணேசன் அவரது கதிர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறகுடி நாடு VS நகரம் கருப்பர் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குரு நினைவாக சம்பத் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாலனூர் மகாசாத்தியார் சார்பாக சிவகங்கை
சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டம் பாப்பாத்தி அழகுவேல் காலை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட பனிக்கோட்டை மண்ணின் மைந்தர் முரளி அவர்கள் சார்பாக வீர தமிழச்சியை பாராட்டி சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே கொஞ்சம்
நடந்து முடிந்த சுற்றில் சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளரை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக சிறந்த காலை தேர்வு செய்யப்பட்டு விழாக்குழுவின் சார்பாக சுழற்கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அண்ணன் முரளி சார்பாக 501 சிறப்பு பரிசு.